அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology TRB materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 83 நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10, 11க்குரியவர். 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே, லாபஸ்தானாதிபதியும் அவரே. 12ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் சனி பகவான். இப்போ வக்கரமாயிருக்கார். 10ஆம் அதிபதி 12ல மறைந்த அமைப்பு கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியா நிறைய பிரச்சனைகளை மேஷராசி அன்பர்களை சந்திக்க வச்சிருப்பார் சனி பகவான். தொழில் ரீதியா முன்னேற்றம் இல்லாத அமைப்பு, புதிய ஆர்டர்கள் கிடைக்காம அவதிப்பட்ட அமைப்பு, லாபங்களை பெருவாரியா குறைத்தது. ஏன்னா லாபாதிபதி விரயஸ்தானத்துல இருந்ததுனால லாபங்களே குறைந்திருக்கும். வந்த லாபங்களும் ஏதாவது ஒரு வழியில விரயங்களா கரைந்திருக்கக்கூடிய அமைப்பு. பெருசா கையில பணத்தை சேர்த்து வச்சுக்க முடியாம, பணத்தை தக்க வச்சுக்க முடியாம, உங்க பணம் வந்த வழி தெரியாம ஏதாவது ஒரு வழியில கரைந்திருக்கும். அந்த நிலை இப்போ மாறும். ஏன்னா வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறான நிலை. அதாவது கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சனி பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். அது அவருடைய இயல்பு 12ஆம் இடத்துல இருக்கும்போது. இப்ப இயல்புக்கு மாறிய அமைப்பு இல்லையா, இயல்புக்கு மாறான நிலை இல்லையா, அதனால பிரச்சனைங்கிறது இப்போ அப்படியே பாசிட்டிவா மாறும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சனி கொடுத்த அத்தனை தொந்தரவுகளும் இப்போ உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. இனி சாதகமான பலன்களை கொடுக்க போறார். தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்தித்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலே அமைஞ்சிருக்காது, நல்ல தொழிலே இல்லை, எனக்கு நல்ல ஒரு வேலையே இல்லைன்னு வருத்தப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கும் இப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் டைம். இல்லை ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்களில் பிஸ்னஸில் ஒரு தேக்க நிலை இருந்திருக்கும். நீங்கள் வாங்கி போட்ட பொருட்கள் அப்படியே இருந்திருக்கும். இல்லை நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ண பொருட்கள் அப்படியே இருந்திருக்கும். பெருசாக வியாபாரம் ஆகாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போது சீக்கிரமாக விற்பனையாகி தொழில் ரீதியான வளர்ச்சியை மிக அபரிமிதமாக கொடுக்கும். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். தொழில் ரீதியா 100% நல்லது நடக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு வலி வேதனைகளை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் இப்போ நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேலைக்கு போயிட்டு இருக்க மேஷராசி அன்பர்களுக்கு கூட மேலதிகாரிகளோட ஏதாவது மனஸ்தாபம் இருந்திருக்கும். ஒர்க் பிளேஸ் உங்களுக்கு பெஸ்டா இல்லாம ஒரு தொந்தரவை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஒரு ப்ரெஷர்ஃபுல்லான சுச்சுவேஷனுங்கிறது பணியிடத்தில் உங்களுக்கு இருக்குன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த நிலை மாறும். பணியிட சூழல் திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாற்றங்கள் பணியிடத்தில் இனி நடக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் விரய சனியா சனி பகவான் பலவிதமான விரயங்களை ஏற்படுத்தியிருப்பார். கடந்த காலகட்டங்களில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுத்து ஒரு திருப்திகரமான மனநிலையை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கெரியர் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி பாதைங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 138 நாட்களுக்கு, அதாவது நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவானால கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒரு சிலர் ஏற்கனவே ஒரு ஒர்க் போயிட்டு இருப்பீங்க. அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காம வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இல்லைனா இருக்கிற பிஸ்னஸை விட்டுட்டு வேற ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ண போறீங்க. இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, அடுத்து பிஸ்னஸ் ட்ரை பண்ண போறீங்க. இந்த மாதிரி தொழில் ரீதியான வேலை ரீதியான மாற்றங்களுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் நீங்க முடிவெடுக்கக்கூடிய சரியான நேரத்துல தான் இப்போ இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் மாற்றம் சார்ந்த வகையில நீங்க எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமா நிச்சயமா அமையும். நீங்க செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா இருக்கும், லாபகரமான மாற்றங்களா இருக்கும், முன்னேற்றகரமான மாற்றங்களா இருக்கும். சனி பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு பாதகாதிபதி, அதாவது கெட்டவர். இப்ப ஏற்கனவே மேஷராசி அன்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம், குறிப்பா விரய சனியுடைய தாக்கம் பெரிய அளவுல ஒன்றும் இல்லை. எனக்கு என் லைஃப் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு, ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்கேன், கெரியர் பேஸ்டும் எனக்கு எந்தவித தொந்தரவும் இல்லை, பிஸ்னஸ் ரீதியாகவும் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறவங்க சற்று கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா பாதகாதிபதி பலமாகும் போது கெடுபலன்களை சற்று ஏற்படுத்துவார். அதனால ஏற்கனவே பெஸ்டா போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில சறுக்கல்கள் இருக்கும். அதே சமயத்துல ஏற்கனவே ரொம்ப மோசமா உங்களுக்கு நிலைமை போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் டைமா இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் நிலை தலைகீழா மாற்றக்கூடிய அமைப்பை இந்த வக்ரகதி காலகட்டத்தில் சனி பகவான் ஏற்படுத்துவார். அடுத்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை ரிஷப மனையை பார்க்கிறார். இந்த சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகளை, சண்டை சச்சரவுகளை கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாத நிலையை ஏற்படுத்தி இருக்கும். வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
உங்க பேச்சுனாலேயே பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நீங்க மற்றவங்களுக்கு நல்லதை நினைச்சு நல்ல விஷயமா சொல்லியிருந்தீங்கன்னா கூட அதை மற்றவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசினதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுறது, இல்லை நீங்க பேசின விஷயத்தினால புதுசா ஒரு பிரச்சனையை உருவாக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கூட இருக்கவங்க பண்ணியிருப்பாங்க. தன வருமானத்திலையும் தடங்கல்களை உண்டு பண்ணியிருப்பார் இந்த சனி பகவான். நிறைய பேருக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை இல்லாத அமைப்பு, கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய நிலை, இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இப்போ சனி வக்கிரமாகி அந்த தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை, இரண்டாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஒரு தீர்வு கிடைக்கும். தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் விலகி தன வருமானம் பெருகும். வருமான உயர்வு இருக்கிறதுனால உங்களுக்கு சேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிக்கும், சேமிப்பு கூடும். உங்க வாக்குனால கடந்த காலகட்டங்கள்ல அனுபவித்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இனி உங்க பேச்சு மற்றவங்களால மதிக்கப்படும். உங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும். வக்கரமாகி சனி இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அவரால் கெட்டது செய்யவே முடியாது, அசுப பலன்களை கொடுக்கவே முடியாது. நற்பலன்களை, சுப பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். குடும்பத்துல அமைதி கிடைக்கும், குடும்பத்துல நிம்மதி பெருகும், குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும், குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கரெக்டா இருக்கும், சரியா இருக்கும். நீங்க சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணலான்னு கூட இருக்கவங்க நம்புவாங்க. இந்த காலகட்டத்துல குடும்பத்துல பிரிந்தவங்க ஒன்றிணைவாங்க. ஏதாவது ஒரு வழியில பணம் உங்க கைக்கு வந்து சேரும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா, ஏழாம் பார்வையா ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை பார்த்துட்டு இருந்தார். வேலை ஸ்தானம் இதுவே. இந்த வேலை ஸ்தானத்தை சனி பார்த்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல வேலை சார்ந்த தொந்தரவுகள், வேலையில தொந்தரவுகள், பார்க்கும் வேலையிலேயே பலவிதமான பிரச்சனைகள், நிறைய பேர் வேலையே இல்லாம தவிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த வக்ரகதியில இருந்து சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை சார்ந்த வகையில முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் அடைப்படும். ஏன்னா கடன் ஸ்தானம் ஆறாம் இடம். ருணம்னா கடன். அந்த கடனை உருவாக்குறதுக்கு சனி பகவானே கடந்த காலகட்டங்கள்ல முக்கியமான காரணமா இருந்திருப்பார். இப்போ அந்த கடன் நிவர்த்தியாகும். கடனை நிச்சயமா தீர்க்கறதுக்கான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் பிறக்கும். வருமானம் வந்தாதானே கடனை அடைக்க முடியும். அந்த வருமானத்துக்கும் சனி ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா தனஸ்தானத்தை சனி இப்போ வக்கரமாய் பார்க்கறதுனால தன வருமானமும் இருக்கும். கடன் ஸ்தானத்தையும் சனி பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் அந்த வருமானத்தின் மூலமா கடனையும் நீங்க அடைப்பீங்க. ஒரு சிலர் வேற ஏதாவது கடன் வாங்கி வேற ஒரு கடனை அடைப்பீங்க.
இல்லைன்னா கடன் வாங்கி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்க்கு பிளான் பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸ் லோன் போட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, இதுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் பெஸ்ட்டு டைம். கடன் கேட்டால் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே சமயத்தில் நிறைய மேஷராசி அன்பர்கள் ஏற்கனவே இருக்கும் கடனையும் அடைப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு உடல் உபாதைகள் அதிகம் படுத்து எடுத்திருக்கும். ஏன்னா ரோகஸ்தானமும் இந்த 6ஆம் இடம் தானே. ரோகம்னா வியாதி, வியாதியை அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார். உடல் உபாதைகளை சனி பகவான் அதிகம் கொடுத்திருப்பார். அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாகும். நீண்ட காலமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாகாத பிரச்சனைகளெல்லாம் இப்போ சரியாகும். அடிக்கடி மருத்துவமனைக்கு போயிட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாக செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். சத்ருஸ்தானமும் இதுவே 6ஆம் இடம். இந்த சத்ருஸ்தானத்தை சனி பார்த்ததுனால எதிரிகளுடைய தொந்தரவுகள், பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. கடந்த காலகட்டங்களில் போட்டி பொறாமைகள் எதிரிகள் வகையில் அதிகமாக இருந்திருக்கும். போட்டியாளர்கள் அதிகம் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே இப்போ விலகும். போட்டி இல்லாம முன்னேறுவீங்க. எதிரிகள் இல்லாம சந்தோஷமா வாழ்வீங்க. அடுத்து சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால கடந்த காலகட்டங்கள்ல தந்தையுடைய உடல் நலத்துல அதிக பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க நிறைய மேஷராசி அன்பர்கள். அதே மாதிரி தந்தையோட வம்பு வழக்கு, தந்தையோட மனஸ்தாபங்கள் கொடுக்கறது, தந்தை கிட்ட இருந்து விலகி இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்து சார்ந்த வகையில பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கும். பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடையை கொடுத்திருக்கும். வீட்டில் சுபகாரியம் செய்யறதுல தடை கொடுத்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தலைகீழாக மாறும். தந்தையோட இணக்கமான நிலை இருக்கும். தந்தையோடைய உடல் நலத்துல நல்ல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். தந்தையுடைய உடல் நலம் திருப்திகரமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, தந்தையால அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு, வீட்டில் சுபகாரியம் செய்யற யோகம், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகம், இது மாதிரி சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அத்தனையும் தீரும். ஏற்கனவே முயற்சி ஸ்தானத்திலிருந்து குரு தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஆல்ரெடி விசேஷம் தான். சனி மட்டும்தான் கடந்த காலகட்டங்களில் பாக்கியஸ்தானத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். இப்ப சனியுடைய பார்வையும் உங்களுக்கு யோகமா தான் வேலை செய்ய போகுது. நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளெல்லாம் தேடி வரும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். முன்னேற்றகரமான நிலை இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்களெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறாங்க. குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். வண்டி, வாகனங்கள், நிலம், பூமி, மனை, வீடு இந்த மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பு, அசையா சொத்து சேர்க்கை, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நீண்ட காலமாக இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனியுமே அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் பூரட்டாதி சாரம் வாங்கி, அதாவது குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியால உங்களுக்கு யோகமா தான் கிடைக்க போகுது. இது வரைக்கும் உங்களை கெடுத்த சனி பகவான் இனி பாக்கியங்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கார். அயன சயன போகஸ்தானம் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்திலிருந்து சனி கெடுத்தார் இல்லையா? இப்போ பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும். பயணங்கள் திருப்திகரமா இருக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த வகையில அனுகூலங்களை கொடுக்கும். நீண்ட காலமா ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல தடை மட்டும்தான் வந்திருக்கும். தோல்வியை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க நிறைய மேஷராசி என்பர்கள். இப்போ சிறிய முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா கூட அதுல பெரிய அளவுல வெற்றி காண்பீங்க. வெளிநாட்டு யோகம் திருப்திகரமா இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு மிக சிறப்பு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிரச்சனைகள் அது எல்லாமே தீரும். வெளிநாட்டு தொடர்பு சார்ந்த வகையில அனைத்து விதத்திலையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், இதுதான் தூக்கம் சார்ந்த பாவகமும் கூட. இந்த இடத்துல சனி அமர்ந்து தூக்கத்தை உங்களுக்கு கெடுத்திருப்பார். ஆனா இப்போ நிம்மதியான தூக்கம் வரும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.